நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
என்ன மாதிரி வண்டிலாம் நம்ம பார்க்க போறோம் இந்த டைம் அப்டேட்ல?
ஆனால் இப்போ ஒரு அஞ்சு வண்டி வந்திருக்கேனே.
கப்பல் மாதிரியான வண்டி கம்மி பிரைஸ்ல பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தா இந்த வண்டி நீங்க வந்து எடுத்துக்கலாம். இருபதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா நம்ம இருந்தா போதும்னு சொல்றோம். அது உண்மையா பொய்யா?
ஆமாம், கண்டிப்பாக
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றி கார்ஸ்ல தாங்க இருக்கோம். அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கானே.
அண்ணா இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் நம்ம பார்க்க போறோம் இந்த டைம் அப்டேட்ல?
ஆனால் இப்போ ஒரு அஞ்சு வண்டி வந்திருக்கேனே.
ரொம்ப எதிர்பார்ப்பு லேட் ஆக்குதீங்களே வீடியோ.
ஆமாம், அதில் ஒரு அஞ்சு வண்டி வந்திருக்குது. அது எல்லாமே கஸ்டமரை வந்து சிங்கிள் ஓனர் செகண்ட் ஓனர் தான் இருக்காங்க. அதனால தேடி பிடிச்சி இப்போ இந்த ட்ரிப் ஒரு அஞ்சு வண்டியில் ஒரு மூணு வண்டி சிங்கிள் ஓனர் தான்.
ஓகே, ஒரே ஓனர் தான்.
ஒரே வண்டி வண்டியாக எடுத்திருக்கோம். ஒரு வண்டி செகண்ட் ஓனர், ஒரு வண்டி மட்டும் தேர்ட் ஓனர்.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
ஆமாம்,
இப்போ டீசல் வண்டி அதிகமா இருக்கா பெட்ரோல் வண்டி அதிகமா இருக்கா அந்த டைம்?
இப்போ டீசல் வண்டி மூணு வண்டி இருக்குது, பெட்ரோல் வண்டி ரெண்டு வண்டி இருக்குது.
Super super. என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு?
ம், உங்களுக்கு இன்னோவா லக்ஸரி வண்டி இன்னோவா இருக்குது. இன்னோவாலாம் உங்களுக்கு இன்னோவாலாம் உங்களுக்கு வந்து இது கிறிஸ்டா மாதிரி இருக்குங்க வண்டி ஓட்டுறதுக்கு.
இதுல என்ன இதுல என்ன ஹைலைட்டு?
நாங்கள் இப்போ போன இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருப்பதி இதெல்லாம் போயிட்டு வந்தோம்.
சூப்பர் வண்டி. திருப்பதி சூப்பர்.
இந்த வண்டியெல்லாம் போயிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு வந்தோம். வண்டி ஓட்டுறதுக்கு வந்து ஃபீலிங் வந்து கிறிஸ்டா மாதிரி இருக்கு. அவ்வளோ தெளிவாக இருக்கு வண்டி.
ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான், டாக்டர் யூஸ்டு வண்டி.
Super super.
ஒரு டாக்டர் பேர்லாம் வண்டி இருக்குது. அவ்வளோ தெளிவாக இருக்கு வண்டி.
சரி சரி, அது
இதில் வண்டியில் இது கொரோனா அந்த ஃப்ரண்ட் பம்பர் மட்டும் தான் கொஞ்சம் டேமேஜ்.
ஓகே, அதே நம்ம சொல்லியாச்சு.
மற்றபடி வண்டியில எந்த குறையும் கிடையாது.
சூப்பர்.
புது வண்டி கிறிஸ்டா ஓட்டுற விலகி இருக்கு வண்டியில. இது அடுத்தும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடல், லேட்டஸ்ட் மாடல், ஒரே ஓனர் தான்.
அடுத்து ட்ரைபர் இருக்கு, ஒரே ஓனர், எழுபத்தாறு நம்பரு.
இது ஒரே ஓனர் தான். தென்காசி நம்பர் எழுபத்தாறு நம்பர், தென்காசி நம்பர்.
இந்த டைம் எழுபத்தாறு நம்பர்ல ரெண்டு வண்டி இருக்கு.
நாம எழுபத்தாறு ரெண்டு இருக்கு. இது சிங்கிள் ஓனர் தான்.
அடுத்த வண்டி தான்
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ டென்னு கிராண்ட் ஐ டென்ல ஆட்டோமேட்டிக் கியர்.
இதுல பியூட்டி ஆட்டோமேட்டிக். இது ஓகே,
இது மாதிரி லேடிஸ் ஓட்டுறதுக்கு, சின்ன ஃபேமிலி ஓட்டி படிக்கிறவங்களுக்கு அதுக்காட்டு தான் தேடி ஓடனாலும் பரவாயில்லான்னு எடுத்தோம்.
சூப்பரான வண்டி.
நம்ம நிறைய பேர் விரும்பி கேட்டாங்க, ஐ டென்ல ஆட்டோமேட்டிக் தாங்க தாங்கன்னு கேட்டாங்க.
சூப்பர்.
அதனால இந்த வண்டி விரும்பி எடுத்திருக்கோம்.
இந்த டைம் எடுத்தாச்சு. சூப்பர்ண்ணே. அடுத்த வண்டி
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐ டுவெண்ட்டி, ஐ டுவெண்ட்டில லேட்டஸ்ட் மாடல் தான், இருபத்தி ரெண்டு.
ஐ டுவெண்ட்டி
அது லோக்கல் நம்பர் தான், டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
டீசல் வண்டி, முக்கியமா.
இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணலாம். ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லுவோம். ஏழு லட்சம் ரூபா லோன் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
ஓகேண்ணா. அடுத்த ரெனால்ட் ஃபிளியன்ஸ் எடுத்திருக்கீங்க. இதோட ஹைலைட் என்ன இது?
இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பிஎம்டபிள்யூ இது பென்ஸுக்கு ஈக்குவலான வண்டி, ஒரு லக்ஸரியான வண்டி.
கண்டிப்பா
ரேட்டு ரொம்ப லோ பட்ஜெட்டு. மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாடல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவாங்க.
இது நம்ம வந்து உங்களுக்கு பதிமூணு பதினஞ்சுமா இருக்குது. ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறோம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி to திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோட்ல கரெக்டாக நம்ம மகிழ்வண்ணநாதபுரத்துக்கும் சிவாயம்புரத்துக்கும் இடையில எம்ஜிஎஸ் தோ தோல் கிளினிக் ஒன்று இருக்கு. அதுக்கு அப்படியே கீழ்புறமா தான் நம்ம ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஆர்ஆர் காஃபி பார்க் இருக்கும், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல. ஸோ டேரெக்டாக வாங்க. இன்னைக்கு இவங்க சொல்ற ப்ரைஸ் எல்லாமே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும். நேரில் வந்தால் கண்டிப்பாக பேசி தர ரெடியாக இருக்காங்க. நீங்க நினைக்க எதிர் நினைச்சு பார்க்க முடியாத ரேட்டு கூட எடுக்கலாம்னுங்களாம். அவங்க கண்டிப்பாக அங்கே நேரில் வந்து முடியும் போது அந்த மாதிரி தான் வந்து முடியும். ஆல்ரெடி ஒரு சஃபாரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம், நேத்தே முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், முடிஞ்சிடும், இப்போ தான் முடிஞ்சுது.
சந்தோஷம். இப்போ என்னென்ன வண்டி இருக்குங்க இப்போதைக்கு அதை எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போலாம். நம்ம வெற்றி கார்ஸ்ல பாக்குற வண்டி ஒரு கம்பீரமான வண்டி. அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல. அந்த ஒரு ஓனர் வந்து ஒரு லெஜண்ட். அது வந்து சீக்ரெட், நீங்க கால் பண்ணி கேட்டாதான் சொல்லுவோம். ஹைலைட்டான ஒரு ஒரு டாக்டர் வெஹிக்கிள். அந்த டாக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்ச டாக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களோட நேம்ல இருக்கக்கூடிய வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாலு டயருமே ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் தாராளமாக வந்திருக்கும். இது ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி எடுத்தாச்சு. ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. Two point five G type சொல்லியிருக்காப்ல. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. முக்கியமா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர், அந்த ஒரு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அதுதான் அவர் தான் ஹைலைட்டுன்னு சொல்லலாம். உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, touch screen set எல்லாமே வந்து போட்டுருக்காப்ல. டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துருது. சீட் கவர்ஸ் ஆஃபர்லாம் பாருங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சென்டர் சீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விஐபி சீட் லுக்ல இருக்கும். வண்டி இன்ஜின் தரமா இருக்கும். சீட் கவர்ஸ் ஆஃபர்ஸ்லாம் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். இன்டீரியர்லாம் சும்மா நயமா இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. சில்வர் கலர்ல ஒரே ஓனர் கண்டிஷன்ல இனோவா தேடுற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ரேட்டு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்ம வெற்றி கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி ரெனால்ட் ட்ரைபர். ஒரு செவன் சீட்டர்ல ஃபேமிலி கார் வாங்க போறேன், எனக்கு மைலேஜ் நிறைய வேணும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இன்னைக்கு நீங்க எர்டிகா எடுக்க போறீங்க அப்படின்னா டீசல் வண்டியோ பெட்ரோல் வண்டியோ எடுக்க போனாலே ரேட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ விலை சொல்லுவாங்க, யானை விலை சொல்லுவாங்க. ஆனா ஒரு லேட்டஸ்ட் வேரியண்டா நீங்க எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புல இருக்கீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் உங்களுக்கு ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். பேக் ரெண்டும் பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும். நாலு டயருமே உங்களுக்கு ஈவனாக பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ரியர் சைட் வீலாம் பாருங்க, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. இது ஒரு ஆர்எக்ஸ்டி வேரியன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர், நம்ம லோக்கல் நம்பர்ல இருக்கு. உள்ள அப்படியே இன்டீரியர் எல்லாமே லைவா பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துடும் சேஃப்டி ஃபீச்சருக்காக. ஸோ இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து உங்களுக்கு இன்பில்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. ஒரு பெட்ரோல்ல மைலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில தாராளமாக ஒரு பதினேழு கிலோமீட்டருங்கிறது சாலிடாக எடுக்க முடியும். ஸோ அதுக்கு மேலே எடுக்கக்கூடியது உங்களுடைய டிரைவிங் கேப்பபிலிட்டி பொறுத்து. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது.
ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். இதற்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நம்ம வெற்றி கார்ஸ்ல வெறும் பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தா இந்த வண்டி நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஹியூண்டாய் கிராண்ட் ஐ டென்னு, அதுவும் ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினோட பெட்ரோல் வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. அஸ்டா, முக்கியமா Asta top model, alloy wheel, A B S, airbag, button start எல்லாமே வரும். ஒரு ஃபீச்சர்ஸ், அவ்வளோ ஃபீச்சர்ஸ் அள்ளி தெளிச்சிருப்பாங்க இந்த வண்டியில. வெறும் பத்தாயிரத்தை கொண்டு வந்தா இந்த வண்டி நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, தெளிவா இருக்கும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர், வண்டி குவாலிட்டி. முக்கியமா இது ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஒரு டார்கெட்டான வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு A C, power steering, power windows, steering mounted audio control எல்லாமே இருந்தது. முக்கியமா யாருனாலும் டிரைவ் பண்ணலாம் ஈஸியா. ஸோ ஆட்டோமேட்டிக் கியரோட வருது. Inbuilt music system, air bag, button start. முக்கியமா வண்டி சீட் கவர்ஸ் ஆஃபீஸ்லாம் பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் ஆஃபீஸ்லாம் பாருங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய் கையில இருந்தா போதும். வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய் கையில கொண்டு வாங்க, வண்டி எடுத்துட்டு போயிடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அலாய் வீல் வருது. நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன்ல, பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல டயர் பாயிண்டோட இருக்கு. ஸோ வண்டியை don't miss it. நேரடியா வாங்க, உடனே குயிக்கா கால் பண்ணி பேசி நல்ல ரேட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டில ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல நம்ம லோக்கல் நம்பர்ல டீசல் வேரியன்ட் கார் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியில குறை அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் பம்பர் மட்டும் நீங்க வந்து மாத்துற மாதிரி இருக்குங்க. ஸோ மற்றபடி ஒரு இது கிடையாது. ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸோட இருக்கு. வெற்றி கார்ஸ் பொறுத்த அளவுக்கு இதை சொல்லியே கொடுத்துருவோம் அப்படின்ட்டாப்ல. இந்த ஃப்ரண்ட் பம்பர் மட்டும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மார்க்கெட் ரேட்ல உங்களுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய்க்கு கீழே கம்மியாக தான் வந்து சொல்ல போறாங்க. டைமண்ட் கட் அலாய்வில் வந்து வந்துடும். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரியர்ல ஒரு rear defogger, reverse camera, back பம்பர்லாம் alteration பண்ணி நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டருமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் ஆஃபீஸ்லாம் பாருங்க. சீட் எல்லாமே பாருங்க, நல்ல கண்டிஷன்ல இருக்கும். ஐ டுவெண்ட்டில ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. இந்த வண்டியோட கலர் உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு சொல்லி தெரியல. இது வந்து ஒரு மிட் நைட் ப்ளூ கலருங்க. வண்டியை பார்த்தா உங்களுக்கு பிளாக் லுக் தெரியுதா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு வீடியோல கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா இது வந்து ஒரு மிட் நைட் ப்ளூ கலர்ல இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட்டை வெறும் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. அதுல ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணிக்கலாம். எப்படி நீங்க ரேட்டை குறைச்சி பேசினா உங்க கையில நல்லா பார்த்தா ஒரு இருபதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்கு உள்ள கையில இருந்தாலே நீங்க இந்த வண்டி வந்து எடுத்துக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வெற்றி கார்ஸ்ல ஒரு சூப்பரான பட்ஜெட்ல வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம வெற்றி கார்ஸ்ல பாக்குற வண்டி ஒரு கப்பல் மாதிரியான வண்டி, கம்மி பிரைஸ்ல. முக்கியமா வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு ஹைலைட் இருக்கு, ஒரு சுவாரஸ்யம் இருக்கு. ஏன்னா இது ஒரு டீசல் வேரியன்ட். ஹைலைட் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஆனா பதினஞ்சுல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்ட்ரா லைஃப் கிடைக்கும். ஆனா மாடலோட ரேட்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கான ரேட்டை தான் இன்னைக்கு சொல்ல போறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. இந்த ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அலாயில் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். கீயை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மார்ட் கீ வந்து வந்துருங்க.
எல்லா வீலுமே அலாயில் வந்துடும். இந்த வண்டியில குறைபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதாங்க, மிரரோட கவர் ரெண்டு பக்கமே இல்லை. வண்டியோட அவுட்லுக் எல்லாம் லைவாக பாருங்க. ரெனால்ட்ல ஃபிலியன்ஸ், ஃபிலியன்ஸ்ல இது வந்து ஆர்எக்ஸ் எட்டு டாப் மாடலு. அப்படியே லுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரிவர்ஸ் கேமரா வந்துருது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா அபோவ் ஒரு எயிட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருங்க. செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸுக்கான ஆப்ஷன் வந்து வந்துருது. ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க, A C power steering power window, touch screen set பாருங்க. அதுக்காகவே பெரிய செட்டு வந்து போட்டுக்கிறாங்க. அப்படியே சீட் கவர்ஸ் ஆஃப் சைடு லைவாக பாருங்க. சி இது உங்களுக்கு மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது ஒரு சூப்பராக மைலேஜ் எடுக்கக்கூடிய வண்டி. முக்கியமா பேக் சைடு சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் அடங்கி. இந்த ரெனால்ட் பிலியன்ஸ்க்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸே இல்லை, கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ரேட்டு மூணு லட்சத்தி நாற்பதாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம வெற்றி கார்ஸினுடைய Contact நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த வண்டி எல்லாமே இப்போ நம்ம சொல்லியிருக்கோம்ல நான் ஒரு ப்ரைஸ்.
ஆமாம்,
ஸோ இது எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை நேரில் வந்தா கம்மி பண்ணி கொடுங்க?
ஃபிக்ஸ்டு பிரைஸ் கண்டிப்பா இல்லை. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணே, இருபதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா நம்ம இருந்தா போதும்னு சொல்றோம். அது உண்மையா பொய்யா?
ஆமா, கண்டிப்பா நூத்துக்கு நூறு உண்மை. வந்து வண்டி சில வண்டி இந்த வண்டிக்கெல்லாம் வெறும் பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தா போதும். வண்டி மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்றோம். மூணே முக்கால் லட்ச ரூபா லோனே பண்ணலாம் அந்த வண்டிக்கு.
வா, வேற லெவலு, சூப்பர்ண்ணா.
ஆ இந்த வண்டி அதே மாதிரி தான்.
ஸோ அதுக்கு ஒரு
இந்த வண்டி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்றோம். ஒரு சின்ன நர்ஸ்ல பண்ணலாம். ஒரு ஏழு ஓப்பனா சொல்றேன்னா ஏழு இருபதுக்கு ஃபைனலா தரலாம் வண்டி. ஏழு லட்ச ரூபா லோன் பண்ணலாம்.
அப்போ பாருங்க,
இருபதாயிரம் கொடுத்தா போதும். இருபத்தி ரெண்டு மாடல் நீங்க எடுத்து போகலாம்.
முக்கியமா டீசல் வண்டி.
டீசல் வண்டி.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்த எந்த வண்டி வேணும்னாலும் அண்ணாவோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் ரிவ்யூ, அதுவும் அடுத்த வெற்றி கார்ஸ் அப்டேட் ரிவ்யூ நாங்கள் எப்போனா எதிர்பார்க்கலாம்.
அடுத்து இது வண்டி சேலான ஒரு ஒரு பத்து நாள்ல கண்டிப்பா அடுத்த வரலாம்.
ஓகே, சூப்பர். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம்.
பத்து நாள்ல எடுக்கலாம்.
நன்றி.